வணக்கம், நான் உங்கள் Tamil survivor. India outline map vlogல இன்றைக்கி நூற்றி ரெண்டாவது நாளுங்க. ஆக்சுவலாக வந்து Kodinar அப்படின்ற ஒரு ஊருக்கு தான் வந்துக்கிட்டு இருந்தேன். அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது எங்கடா தங்குறது அப்படின்னு சொல்லிட்டு தேடிட்டு இருந்தேன். அப்படி தேடும்போது இந்த கோயில் வந்து சிக்குச்சு. சரின்ட்டு இந்த கோயிலில் வந்து சுவிட்ச் போர்டு இருக்குது. அதுக்கப்புறம் கொய்யா மரம் பக்கத்துலேயே இருக்குது, நீங்கள் பார்த்துருப்பீங்க பின்னாடி. ஸோ அந்த மாதிரி கொய்யா மரம் இருக்குது. ஸோ அந்த மாதிரி பக்கத்துலேயே நிறைய வந்து சேஃப்டியான பிளேசஸாக இருக்குது அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே டென்ட்டு போட்டேன், இங்கே தங்கினேன். நேற்று முழு நைட்டு ஃபுல்லாக இங்கே தான் தூங்கினேன். இன்னைக்கு காலையில் எந்திரிச்சேன். எந்திரிச்சு ஒருத்தரை மீட் பண்ணேன். ஸோ அவர் தான் அவர். யா சி my friends. இவர் என்ன சொன்னார்னா, ஆக்சுவலாக வந்து இந்த ஏரியாவில் வந்து நீங்கள் வந்து தங்குறது கொஞ்சம் danger. This line is here. Okay. இவர் சொன்னார், பக்கத்தில் வந்து சிங்கம் சுற்றிக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னார். நான் நேற்று வந்து என்ன நினச்சேன், ஜஸ்ட்டு வந்து நம்ம வந்து தூங்கியிருந்தேன். நேற்று நைட்டு தூங்கியிருந்தேன். இங்கே பக்கத்துலேயே வந்து லெப்போட் இருக்குல்ல, லெப்போட் சொல்லுவாங்க, அதாவது சிறுத்தை மாதிரியே இருக்கும், கொஞ்சம் வெயிட்டாக இருக்கும். ஸோ அந்த லெப்போட் வந்து ஒன்று சுற்றிட்டு இருந்துச்சு. எனக்கு எப்படி அதை கேட்டுச்சுன்னா வந்து இது பூனை கத்துற மாதிரி தான் இருந்துச்சு. அப்புறம் இந்த இது இந்த நம்ம டென்ட்டில் ரெண்டு ஜிப்பு இருக்கும். ஒன்று வந்து வெளியே பார்க்குற மாதிரி ஒரு ஜிப்பு இருக்கும், ஒன்று ஃபுல்லாக க்ளோஸ் பண்ணுற மாதிரி ஜிப் ஜிப்பு ஒன்று இருக்கும். வெளியே பார்க்குற மாதிரி ஜிப்பு இருக்குல்ல, ஸோ அதை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தேன். பார்த்தா வந்து புள்ளி புள்ளியாக இருக்கிற மாதிரி ஒரு லெப் லெப்போட் வந்து கிராஸ் ஆகுது. கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. சேம் வந்து இவர் காலையில் வந்து சொன்னோடனே லயன் வேறு இருக்குன்ற மாதிரி வேறு சொல்கிறாரா, இன்னும் கொஞ்சம் பயமாக இருக்குது. பட் நான் என்ன நினச்சேன், இங்கே கொஞ்சம் ஸ்டே பண்ணலாம், கொஞ்சம் சுவிட்ச் போர்டு எல்லாமே இருக்குது, கரண்ட் சப்ளை எல்லாமே இருக்குது, இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் ஸ்டே பண்ணலான்ற அப்படின்னு ரொம்ப சந்தோஷமாக இருந்தேன். கரெக்டாக இவர் இப்படி சொல்கிறாரு, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரில, யோசிச்சுட்ருக்கேன். பேசாமல் காலையில் மட்டும் லைவ் வந்துட்டு சார்ஜ் கீர்ஜ் போட்டுட்டு அப்படியே கிளம்பலாமான்னு பார்க்குறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.